Dindigul நகரில் குடியிருப்பு பகுதியில் வீடுகளில் தீ விபத்து, 1 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் சேதம். திண்டுக்கல் அரண்மைக்குளம் சாலை பாறைமேட்டு பகுதியில் வசித்து வருபவர் சசிகுமார். இவர் துணி வியாபாரம் செய்து வருகின்றார். இன்று அதிகாலை சசிகுமார் டீ கடைக்கு டீ குடிக்க சென்றுவிட்டு மீண்டும் வீடு திரும்பிய பொழுது வீட்டிலிருந்து கரும்புகை வரத் தொடங்கியது. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த சசிகுமார் உடனடியாக வீட்டு கதவை திறந்து உள்ளே செல்ல முயன்றார். ஆனால் தீ மளமளவென்று எரியத் தொடங்கியது. அக்கம்பக்கத்தினர் உடனடியாக தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். சிறிய சந்து பகுதியாக இருந்ததால் தீயணைப்பு வாகனம் உள்ளே வர இயலவில்லை. இருந்த பொழுதும் தீயணைப்புத் துறையினர் குழாய்கள் மூலமாக உடனடியாக தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இருந்த பொழுதிலும் தீபாவளி சமயத்தில் வியாபாரம் செய்துவிட்டு மீதி உள்ள துணிகளை பண்டலாக வீட்டில் வைத்திருந்த சசிகுமாரனுடைய பொருட்கள் அனைத்தும் சேதம் அடைந்தன. இதனுடைய மொத்த மதிப்பீடு 1 லட்சம் ஆகும். தீ விபத்து குறித்து தெற்கு காவல் நிலைய போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர்.
ஆச்சரியமா இருக்கு மேடம். என்னென்ன கனெக்ஷன் சொல்லிட்டு போயிட்டு வர்றதுக்குள்ள வந்தேன், எங்கள் அம்மா தான் நல்லா இருக்கு.
அந்த போர்வை எடுத்து நான் சொல்றீங்க தள்ளிக்கிறீங்க.